சிவசேனா நிறுவன தலைவர் பால் தாக்கரே சிலையை சென்னையில் நிறுவ உள்ளோம். கோவையில் சத்ரபதி சிவாஜியின் சிலையும் நிறுவ உள்ளதாகவும், வருகின்ற ஏப்ரல் மாதத்தில் சிவசேனா மாநாடு நடைபெறுகிறது. இதில் மகாராஷ்டிரா முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே கலந்து கொள்ள உள்ளார் என சிவசேனா மாநிலத் தலைவர் மணி பாரதி பழனியில் தெரிவித்தார். பழனியில் நடைபெற்ற சிவசேனா கட்சியின் இருபத்தைந்தாம் ஆண்டு வெள்ளி விழா விநாயகர் ஊர்வலம் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள சிவசேனா கட்சியின் மாநில தலைவர் மணிபாரதி வருகை தந்தார். செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மாநில தலைவர் மணிபாரதி, தமிழகத்தில் சிவசேனா கட்சி பாஜகவுடன் இணைந்து இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் போட்டியிட உள்ளதாகவும், அண்ணாமலை அவர்களிடம் இது சம்பந்தமாக பேச உள்ளதாகவும் தெரிவித்தார். தமிழகம் முழுவதும் இளைஞர்களை சிவசேனாவில் இணைக்கும் பணியில் அவர் ஈடுபட உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் சென்னையில் சிவசேனாவின் கட்சியில் நிறுவன தலைவர் பால் தாக்கரேவின் சிலையும் கோவையில் சத்ரபதி சிவாஜியின் சிலையும் நிறுவ ஏற்பாடு செய்து வருவதாகவும் தெரிவித்தார். அதேபோல தமிழகத்தில் உள்ள சிவன் கோவில்களை பராமரிக்க ஆலய பாதுகாப்பு குழு மூலமாக பராமரிப்பு செய்ய வேண்டிய எவ்வளவு கோவில்கள் இருக்கிறது என கணக்கெடுத்து வருகிறோம். அதன் மூலம் மகாராஷ்டிராவில் இருந்து நிதி ஒதுக்கப்பட்டு கோவில் பணிகள் நடைபெறுவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலை ஒட்டி ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதத்தில் சிவசேனா சார்பில் மாநாடு ஒன்றை நடத்தவுள்ளோம். இந்த மாநாட்டில் மகாராஷ்டிரா முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே கலந்து கொள்ள உள்ளார்.